தாங்கள் வெள்ளைக்காரனையே பார்த்துவிட்டோம் என்றும் அமலாக்கத்துறையெல்லாம் ஜுஜுபி என முன்னாள் அமைச்சர் sellur raju ஆவேசமாக பேசியுள்ளார்.
தைரியமான கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டு வாரீங்க. இந்த மாதிரி தைரியமான கருத்துக்களை சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து அமலாக்கத்துறையை வச்சு பயன்படுத்துறாங்கன்னு ஒரு இது இருக்கு. அது உங்க பையன் எதுவும் இருக்கா சார்?
அமலாக்கம் ஏங்க, எங்களுக்கெல்லாம் மடியில் கணமில்ல, வடியில் பயம் இல்லை தலைவா. இதெல்லாம் நான் இன்னொன்று சொன்னால் ஜெயிலே எங்களுக்காக கட்டப்பட்டது. ஜெயிலே வெள்ளைக்காரனே இந்த சட்டம் கொண்டு வந்ததே எங்கள் எதிர்த்து தான். வாய்ப்பூட்டு சட்டம் கொண்டு வந்தது எங்கள் சமுதாயத்துக்கு. ஆனால் இப்போ இல்லைங்க, இப்போ ரெண்டாக சுச்சிப்பி. ஆனால் அண்ணாவை அழகிரி ஆனாவை எதிர்த்தே அரசியல் பண்ணுவேன், உங்களுக்கு தெரியும். நான் ஆனாவை எதிர்த்தேன். எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தார். இங்கே மதுரையில் பார்த்தா சொக்கநாதர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் காட்டில் தனக்கு அவருக்கு தான் செல்வாக்குன்னு திமுக துதிபாடிகள், அண்ணனுக்கு துதிபாடிகள் இருந்தாங்க அண்ணன் அழகிரிக்கு. இன்றைக்கி அவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியாது. அண்ணன் வளர்த்து விட்டார், எனக்கு ஓடி போயிட்டாங்க. அது வேற, அவங்க பசையை தேடி போயிட்டாங்க. அவங்க எல்லாம் பார்த்தா எனக்கு ஆ ஊன்னுவாங்க. கூட இந்த சலசலப்புக்கெல்லாம் நாங்கள் பணங்காட்டுனார், இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்னு நான் சொன்னவன். இது என்ன சுச்சுப்பி, இவங்களுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுவோமா? அது இல்லை. நலத்திட்டம் என்ன சொன்னீங்களே,
திமுகவுடைய நலத்திட்டங்களை அவதூறு விமர்சனம் செய்யறாங்க. அவதூறு குதிரையில அதிமுக பயணிக்குது அப்படின்னு.
உண்மையிலே சொல்கிறேங்க, திராவிட முன்னேற்ற கழகம் நல்லதை செய்தால் வரவேற்க நாங்கள் காத்திருக்கோம். யார் செய்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும். என்ன செஞ்சுருக்காங்க? அனைவருக்குமான 2,15,00,000 குடும்ப மகளிருக்கும் குடும்ப அட்டைதாரருக்கும் நாங்கள் 1000 ரூபா கொடுப்போம்னு சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில். நகைக்கடன் யாராச்சும் தள்ளுபடி பண்ணுங்கன்னு மக்கள் கேட்டாங்களா? கோரிக்கை வச்சாங்களா? கோரிக்கை வைக்கலையே, கோரிக்கை வைக்கலை. ஆனால் இவங்க என்ன சொன்னாங்க? நகைக்கடன் கூட்டுறவு வங்கியில் வைங்க வைங்க, நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. 48 லட்சம் பேர் வச்சாங்க. கடைசியில் எவ்வளோ பேர் தள்ளுபடி பண்ணாங்க இந்த அரசாங்கம்? 13 லட்சம் பேருக்கு தான் தள்ளுபடி பண்ணாங்க. அது முறையாக கூட்டுறவு வங்கிகளுக்கு நிதி கொடுக்கல, அரசு நிதி கொடுக்கல. தள்ளுபடி பண்ண தொகையை நிதி கொடுக்கணும். இதனால் வங்கிகளாம் இன்றைக்கி நஷ்டத்தில், நாங்கள் லாபத்தில் நடத்தியிருந்தோம், இவங்க நஷ்டத்தில் கொண்டு போகிறாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.